Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 107 அதிகாரம் 9ஆம் வசனம். அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சகல ஜனங்களும் சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் செய்து வருகின்ற எல்லா அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் அவரை துதித்து மேன்மை பாராட்ட வேண்டும். அவர் நமக்காக செய்கிற எல்லாவற்றிற்காகவும் நாம் அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அவர் நமக்கு தலைமுறை தலைமுறையாய் எல்லா நேரத்திலும் எல்லாவற்றையும் தந்து கிருபையாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.